Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சபரிமலை ஐயப்பன் கோவில் செல்லும் வழி. அண்ணன் மகன் ஒரு 5 நண்பர்கள் காரில் போனாங்க. காரில் போகிற காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், அதாவது காரில் போயிட்டுருக்குறாங்க. இது கேரளா ரோடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பச்சை பசேன்னு ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. குண்டு குழியே கிடையாது. என்ன காரணம்னா கேரளாவில் என்ன தான் மழை பெஞ்சாலுமே அந்த சபரிமலை சீசன் வந்தால் ரோடு போட்டுருவாங்க. ரோடு போட்டதுக்கப்புறம் போயிட்டுருக்குறாங்க. பைபாஸ் தான், ஃபுல்லாக பைபாஸ் தான். அதாவது எரிமேலி வரைக்கும் பைபாஸ் இல்லைங்க. எரிமேலிக்கு முன்னாடி பாலாங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வரைக்கும் பைபாஸு. பைபாஸில் போகிற சுகமே தனி சுகம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. மொத்தத்தை பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில் செல்லும் வழி இது. எரிமேலியிலேருந்து பம்பை போகிற ரூட்டு பாருங்கள். எரிமேலிருந்து பம்பை போகிற ரோடு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. 40 கிலோமீட்ரு அந்த அளவுக்கு ரோடு சூப்பராக இருக்கும். முன்னாடி KSRTC bus போயிட்டுருக்குது. இது அரசு பஸ்ஸு. கேரளா பொறுத்தவரைக்கும் எப்போவுமே KSRTC bus தான் எங்கே போனாலுமே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டிரைவர் அதே மாதிரி தான் ஃபஸ்ட் கிளாஸாக ஓட்டுவாங்க. இது இரவில் செல்லும் எருமேலியிலிருந்து பம்பை போகிற ரூட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற இடம் பம்பா நதி, புண்ணிய நதி. இங்கே குளிக்கிறதுக்கு அளவு கிடையாது. பாருங்கள், கயிறு கட்டி விட்டுக்கிறாங்க. கை கால் நனைச்சிட்ருக்குறாங்க. என்ன காரணம்னா மூக்கு வழியாக ஒரு பூச்சி வந்து மூளை பாதிப்படையுதுன்னு சொல்லி கேரளா ஃபுல்லாக எந்த குளத்தையும் தண்ணி குளிக்க விட்றதில்ல. இது பார்த்திங்கன்னா ஸ்பாட் புக்கிங் அலைமோதுது பக்தர்கள் கூட்டம் பம்பை. இப்போது இந்த ஸ்பாட் புக்கிங் தூக்கிட்டு நிலக்கல்ல மாற்றிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பக்தர்கள் நின்றுட்டுருக்குறாங்க, உட்காந்துட்டுருக்குறாங்க. எதுக்காகனா மரக்கூட்டத்தில் அடைச்சி அடைச்சி விட்றாங்க. கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள்ளே பேக் சைடு வழி எல்லா பக்தர்கள் நின்றுட்டுருக்குறாங்க. பாருங்கள், அவ்வளோ ஒரு ஆனந்தமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காண கிடைக்காத காட்சி சபரிமலை ஐயப்பன் கோயில் படியேறி பக்தர்கள் படியேறி வந்துட்டுருக்குறாங்க. எப்படி பாருங்கள், லைட் வெளிச்சத்தில் மின்னொலியில் சூப்பராக இருக்குது. சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி மந்திர கோஷங்கள் முழங்க பக்தர்கள் படியேறிட்டு வர்றாங்க. படியேறி சாமி கும்பிட்டு தரிசனம் பார்த்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐயப்பன் கோயிலில் வருங்க, சாமி கும்பிட்டு அப்படியே பின்னாடி ஜாலியாக நடந்து வராங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சி. சுவாமியே சரணம் ஐயப்பா முழங்க பக்தர்கள் தரிசனத்தை கண்டுவிட்டு வருகிறார்கள். அவ்வளோ ஒரு ஆனந்தம். சபரிமலை ஐயப்பன் கோயில் மாதிரி ஒரு புண்ணிய கோயில் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அங்கே போனால் நம்மளை யாராயும் அறியாமையே நாம் மெய் மறந்துடுவோம். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான இடம். அது போயிட்டு வந்தால் திரும்ப திரும்ப தூண்டும் நம்மளை, மறுபடியும் மறுபடியும் அந்த கோவிலுக்கு போகணும், அந்த கோவிலுக்கு போகணும் தூண்டும். அதுதான் சபரிமலை ஐயப்பன் கோயில். அந்த அளவுக்கு ஒரு காந்த சக்தி உள்ள ஒரு கோயில்னால் சபரிமலை ஐயப்பன் கோயில் தான். விரதம் இருந்து நீங்கள் போனீங்கன்னா நிச்சயம் பலன் அடைவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு புண்ணியமான கோவில் தான். ஸோ இது ஐயப்பன் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு பாருங்கள்.
லைன் அடைச்சி இது மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்னதாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து 24 மணி நேரமே உணவு ஃப்ரீ. அன்னதான கூட்டம் இருக்குது, அங்கே வந்து சாப்பிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பின குரங்குகள். பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே மட்டும்தான் இந்த கருப்பின குரங்குகள் அதிகமாக இருக்குது. முழுக்க முழுக்க இதை சுற்றியே தான் இருக்கும். ஃபுல்லாக காடுகள்னால கருப்பின குரங்குகள் அதிகம் காணப்படும் இடம். பாருங்கள் எப்படி லைன் நின்றுக்கிறாங்க பார்த்துக்குங்க. கருப்பின குரங்குகளோட அட்டகாசத்தை பாருங்கள். அப்படியே முறைச்சி முறைச்சி பாட்டுக்குது. இருந்தாலும் சபரிமலை காடுகளில் அப்படி இருங்க. இது பக்தர்கள் சாமி கும்பிட்டு திரும்பி வந்துட்டுக்கிறாங்க. சாமி கும்பிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு திரும்பி வந்துட்டுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு கோவில்னா சபரிமலை ஐயப்பன் கோவில். அங்கே பாருங்க, அந்த காட்டோட இது அப்படியே தெரியுது பாரு. வனக்காடுகளோட மூலிகை காற்று தான் இங்கே வரும். சாமியே சரணம் ஐயப்பா முழங்க பக்தர்கள் தரிசனம் முடிச்சுட்டு வர்றாங்க. பம்பை அந்த பக்கம் போகிற இந்த பக்கம் இறங்குற வழி, அந்த பக்கம் சபரிமலை ஐயப்பன் கோவில் போகிற வழி. இதுதான் சபரிமலை ஐயப்பன் கோவிலோட அண்ணன் மகன் போன சுவாமி தரிசனம்.